ஆளுநர் மாளிகையில் all in all top secret கசிவது இப்படித்தான். யார் இந்த திவ்யா ஸ்வப்னா? அமர், annamalai, ஆளுநர். மிரள வைக்கும் முக்கோண பின்னணி. என்ஜிஓ அமைப்பு ஒன்றை நடத்தி வருபவர் திவ்யா ஸ்வப்னா ராஜ். இவர் ஆளுநர் மாளிகையில் நடக்கும் மகளிர் தினம், பொங்கல் விழா, ஜி டுவெண்டி மாநாடு, வள்ளலார் விழா, விருது வழங்கும் விழா என அனைத்து சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கும் விளம்பரம், ஆள் திரட்டுவதில் முக்கியமான நபராக இருந்து வந்தார். ஆளுநர் மாளிகையில் ஸ்வப்னாவுக்கு இத்தனை செல்வாக்கு எப்படி வந்தது? திவ்யா ஸ்வப்னாவுக்கு Amar Prasad Reddy நெருங்கிய நண்பராக இருந்த காலகட்டத்தில் சில பாஜக கூட்டங்களுக்கு திவ்யா ஸ்வப்னா பெண்களை அழைத்து வருவது வழக்கம். ஸ்வப்னா தனது அடுத்த கட்ட நகர்வுக்கு வழிவகுக்க வேண்டி தன்னுடைய நண்பர் அமர் பிரசாத்திடம் கேட்டுள்ளார். அதன் பேரில் அமர் பிரசாத் ஏற்கனவே ஸ்வப்னா நடத்தி வந்த என்ஜிஓவை வைத்து ஆளுநரின் கௌரவ ஆலோசகரான திருஞான சம்பந்தரிடம் அறிமுகம் செய்து வைத்துள்ளார். அதன் பிறகு திருஞானம் ஆளுநரால் நடத்தப்படும் அரசு நிகழ்ச்சிகளுக்கு நபர்களை திரட்டுவதற்காகவும் ஆளுநர் மாளிகையில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்கவும் ஸ்வப்னாவுக்கு அதிகாரம் அளித்தாராம். இப்படி ஆளுநர் மாளிகையுடன் நெருக்கமான திவ்யா ஸ்வப்னா ஆளுநருடன் இருக்கும் படத்தை வைத்து தனக்கு ஆளுநர் மாளிகை அதிகாரிகள் நெருக்கம் என சொல்லி சில என்ஜிஓக்களிடமும் தொழிலதிபர்களிடமும் கல்லா கட்டியுள்ளார். இந்த விவகாரத்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில பொதுச் செயலாளர் முழு ஆதாரங்களுடன் புகாராக கொடுத்த பிறகு அவர் ஆளுநர் மாளிகைக்கு வருவதில்லையாம். ஆனால் அவருடைய நண்பரும் பாஜகவின் தென் சென்னை மேற்கு மாவட்ட கல்வி பிரிவு தலைவருமான பிரசன்னா அழகரை தற்போது அந்த வேலைக்கு நியமித்துள்ளார்களாம். திவ்யா இப்போது ஆளுநர் மாளிகையை விட்டு வெளியே இருந்தாலும் தனது தேவைகளை நண்பரான பிரசன்னா மூலமாக பூர்த்தி செய்து கொள்கிறார் என்கிறார்கள். இவர்களை ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பியவர்களுக்கு இதனால் என்ன பலன்? ஆளுநர் மாளிகைக்கு வருகின்ற அரசு சம்பந்தமான ஃபைல்கள், புகார்கள், மற்ற அனைத்து விவகாரங்களின் தகவல்கள் உடனுக்குடன் பாஜகவினருக்கு கசியும்படி பார்த்துக் கொள்கிறார்களாம். கட்சியினரும் அதனை பேசு பொருளாக்கி அதில் உடனடியாக அரசியல் குளிர்காயும் பணியை செவ்வனே செய்து விடுகிறார்களாம். அப்படித்தான் ஆளுநர் மாளிகை குண்டுவெடிப்பு சம்பவம், ஓய்வு பெற்ற டிஜிபி சைலேந்திர பாபுவை டிஎன்பிஎஸ்சி தலைவராக நியமிக்க செய்யப்பட்ட பரிந்துரையை ஆளுநர் நிராகரித்தது, அது சம்பந்தமான முதலமைச்சர் மற்றும் ஆளுநரின் ரகசிய பதிவும் வெளிவந்தன என்கிறார்கள். சட்டமன்றத்தில் கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது ஆளுநரின் கௌரவ ஆலோசகர் திருஞானம் மற்றும் ஆளுநரின் ஓஎஸ் ஆக பணிபுரியும் ஜானகிராமன் ஆகியோர் சேர்ந்து வீடியோ புகைப்படங்கள் எடுத்துள்ளனர். இந்த சம்பவத்தை தமிழ்நாடு அரசு செயலர் உதயச்சந்திரன் பார்த்து உடனடியாக விசாரித்து சபாநாயகர் மூலமாக இவை உரிமை மீறல் என அறிவித்து ஒரு குழுவை அமைத்து விசாரணை செய்து வருகின்றார். அதேபோல பட்டியல் இன மக்களுக்கு பூணூல் அணிவிப்பது, சுதந்திர போராட்ட தியாகிகளை சாதி தலைவர்களாக மாற்றிவிட்டார்கள் என ஆளுநர் சர்ச்சையாக பேசியது என ஒவ்வொரு நிகழ்வையும் விவகாரமாக மாற்ற பாஜக திட்டமிட்டு செயல்பட்டு வருகிறது. இப்படி ஒவ்வொரு நிகழ்வையும் சர்ச்சையாக்கும் நோக்கத்தில் அடுத்த நகர்வுக்கான பதிலை ஆளுநரின் எக்ஸ் பக்கத்திலும் அறிக்கையாகவும் மேடை பேச்சாகவும் annamalai நியமித்த ஆலோசகர் மூலமாக பேச வைத்து அதனை அரசியலாக்குகிறார்கள். ஆளுநரின் ஆலோசகர் திருஞானம், ஓய்வு பெற்ற மத்திய உளவுத்துறை அதிகாரி ஜானகிராமன், அமர் பிரசாத் மூலமாக வந்த divya swapna, இன்னும் பலர் ஆளுநரை சுற்றி தமிழ்நாடு மாநில பாஜக தலைவர் annamalai யின் யோசனைப்படி நியமிக்கப்பட்டவர்களே. தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்க்க திட்டமிட்ட சர்ச்சைகளையும் சாதி மத கலவரங்களையும் ஏற்படுத்தி தமிழ்நாடு ஆட்சியின் மீதும் தவறான அபிப்பிராயம் ஏற்படுத்துவதோடு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாக மக்களின் மனதில் எண்ணங்களை ஏற்படுத்துவதே இவர்களின் திட்டம். இது தொடர்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுச் செயலாளர் காண்டிபனிடம் பேசிய போது, மக்களின் வரிப்பணத்தில் இயங்கும் ஆளுநர் மக்களுக்காக செயல்படாமல் அரசு ஆவணங்களை வைத்து ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு ஆதரவாக இயங்குவது உறுதியாகிறது. இது குறித்து ஆர்டிஐயில் தகவல் கேட்டபோது அப்படி ஒரு நபர் இருப்பதாக தகவலே இல்லை எனவும் கொடுத்துள்ளனர். ஆனால் அதே நபர் ஆளுநரின் நிகழ்ச்சிகளில் ஆளுநருடன் புகைப்படங்களில் தட்டுப்படுகிறார். இவை அனைத்தும் ஆளுநருக்கு தெரிந்தே நடைபெறுகிறது. தமிழ்நாடு அரசின் மீது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மற்றும் அவப்பெயரை உண்டாக்க பாஜக நினைக்கிறது. அதனை ஆளுநர் மூலமாக செயல்படுத்துகிறார்கள் என்றார்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.